அன்பினேச உறவுகள் அனைவருக்கும் இந்த திங்கள் பொழுதின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம், வணக்கம், வணக்கம். இந்த நாள் இனிய நாளாகவே இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் பேச ஆரோக்கியத்துடன் உட்கார வச்ச கடவுளுக்கு மனவாத நடுதனை பகிர்ந்து இன்று அனைத்து நல்ல தினங்களையும் கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்குமே இனிதான வாழ்த்துக்களையும் கூறியபடியே இன்றைய நாள் நிகழ்ச்சிகளுக்குள் உற்சாகத்தோடு இணைந்து செல்லலாம். மனித நேயம் உணர்த்தும் மகத்தான டிசம்பர் மாதத்தோடு இணைந்திருக்கின்றோம். 9ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024 மற்றும் ஒரு நேரலையோடு இணைந்திருக்கின்றோம். வழமை போலவே சிந்தனை நேரம், ஆன்மீக பாலம், பொருட்சொல், தினக்கவி மற்றும் அறிவு களஞ்சியம் இடம்பெற்றுக் கொள்ளும். மாலை நேர நிகழ்ச்சிகள் வழமை போலவே 5 மணியிலிருந்து ஆரம்பித்துக் கொள்ளும். சிந்தனை நேரம் வாருங்கள். ஜானடிசன் அவர்களா அல்லது பாலமேற்பிள்ளை அவர்களா?
நீங்க வேண்டாம் மோடி.
நீங்கள் வர போகிறீங்களா ஜானடிசன் அவர்களே?
இல்லைன்னா பரவாயில்லை வாணி, நான் வந்தான் எல்லாம் வெளியில் இருக்கா தான்
சரி, செய்ய போகிறீங்களா?
தந்துட்டு போகிறேன்னா.
ஓகே, நன்றி, வணக்கம். வாங்க.
பாலனுக்கு நன்றியை கூறிக்கொண்டு இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு நேற்று பாமுருந்த இணைந்த காலை வணக்கத்தை கிறிஸ்தாசுரன் கூறிக்கொண்டு நான் வந்து தியானதேசம். இன்று திருவுரை காலத்தின் இரண்டாம் வாரத்தின் முதலாம் நாள் திங்கட்கிழமை 8029வது ஆக்கமாகும். கிறிஸ்த நற்சிந்தனை. கடவுள் தானே நம்மை தேடி வந்து நம்மை மீட்கின்றார் என்பதுதான் இன்றைய வாசகங்களின் மெய்ய கருத்து. திருவருகை காலம் என்பது நம்மை தேடி வரும் கடவுளை நாம் தகுதியுடன் சந்திக்க நம்மையே தயாரிக்கும் காலம். இயேசு அறிவித்த இறையாட்சியின் காலம், உறவுகளின் காலம், சமநிலையின் காலம், ஒன்றிப்பின் காலம். உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளும் போது, சமநிலையை உருவாக்கும் போது, ஒற்றுமையை ஏற்படுத்தும் போது இயேசுவினுடன் இருப்பை உணர்கின்றோம். முடக்குவாத முற்றவரை குணமாக்கும் நிகழ்வு உறவு நிலைகளில் புதுப்பித்தவனாக அமைகின்றது. முடக்குவாத முற்றவரை நால்வர் சுமந்து வருவது அவருடைய இருக்கும் உறவின் வெளிப்பாடு. அவர்கள் இயேசுவை தேடி வந்து வீட்டு கூரையை பிரித்து நோயாளியை இயேசுவின் இறக்கியது அவர்களது நம்பிக்கையை முன் வெளிப்படுத்துகின்றது. இயேசுவோடு அவர்களது உறவின் வெளிப்பாடாகும். இயேசு அவருடைய பாவங்களை மன்னித்து உறவின் புதுப்பித்தலாகும். இவ்வாறு மனிதரை உறவின் புதுப்பித்தலால் தான் இயேசுவின் வருகை, கடவுளின் விருப்பம், எல்லா வகையிலும் சமநிலையில் உருவாகுதல் மற்றும் ஒற்றுமை ஓங்குதல். ஒரு மனிதருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் போது புது வாழ்வு பெறுகின்றார்கள், மகிழ்ச்சியும் பூரிப்பும் அடைவார்கள், நலமான வாழ்வும் வளமான வாழ்வும் பெறுகின்றார்கள். இந்த திருவரை காலத்தில் நாமும் பாவ மன்னிப்பு பெற்று இயேசு கொடுக்கும் வளமான வாழ்வையும் மகிழ்ச்சியையும் பூரிப்பையும் பெற ஆயத்தப்படுத்துவோமாக.
என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றியே மகிழ்கின்றது. என் மீட்பராம் கடவுளையே நினைக்கிறது. ஏனெனில் வல்லமை மிகுந்தவரே, எமக்கு அரும் செயல் பல புரிந்துள்ளார். அவர் தம் பெயரும் புனிதமாகும், அவரில் அஞ்சோர் இரக்கமாகும். என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றியே மகிழ்கின்றது. என் மீட்பெறாம் கடவுளை நினைக்கின்றது. நன்றி, வணக்கம் கலைவாணி மோகன்.
நன்றி, வணக்கம். போயிட்டு ஓடி வாங்கோ. வணக்கம் பாரம்பரிய பிள்ளையர், வணக்கம் வாங்க.
இனிமையான காலை வணக்கம். நமது அன்பான சகோதரி திருமதி கலைவாணி மோகன், எப்படி நலமாக உற்சாகமா இருக்கீங்களா?
நல்லா முச்சா, நீங்கள் அப்படியோ?
நாங்களும் அதே அளவு உற்சாகமா இருக்கும் சகோதரி. நன்றி சகோதரி. அப்படியே முதற்கான இந்த நாளை காண தந்த என்றென்றும் ஜீவனோடு இருக்கின்ற தேவகுமாரனுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு, எங்களை பாமுகத்தின் அதிபர் எங்கள் அன்பு சகோதரர் திருவாளர் nadamohan குடும்பத்தினரையும் மற்றும் பாமுகத்தில் கலந்து சிறப்பிக்கின்ற அனைத்து குடும்ப உறவுகளையும் தாயகத்து உறவுகளையும் மற்ற எல்லோரையும் இயேசப்பதாமே நீங்கள் நிறைவாக என்றென்றும் சகல ஆசீர்வாதங்களாலும் ஆசீர்வதிக்க வேண்டி ஜெபிக்கிறேன் தாப்பேன்னு சொல்லிக்கொண்டு, லண்டனிலிருந்து ஈஜம்மட்டை வேலுப்பிள்ளை பாலன் இந்த கிறிஸ்தவ சகோதரி 411 சொல்லிக்கொண்டு, வழக்கம் போல யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் வெள்ளிக்கிழமையான் மீதி தொடர். யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் இறை வார்த்தைகள் 9-17 முடிய. புதிய ஏற்பாட்டில் 340வது பக்கம். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது இதோ சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாசைக்காரரும் இருந்து வந்ததும் ஒருவனும் எண்ணக்கூடாததுமான திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து தங்கள் கைகளில் குருத்தோலைகளை பிடித்து சிங்காசனத்துக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன். அவர்கள் மகா சத்தமிட்டு, ரட்சிப்பின் மகிமை சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற எங்கள் தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் உண்டாவதாக என்று ஆர்ப்பரித்தார்கள்.
தூதர்கள் யாவரும் சிங்காசனத்தையும் மூப்பர்களையும் நான்கு ஜீவன்களையும் சூழ நின்று சிங்காசனத்துக்கு முன்பாக முகங்குப்புற விழுந்து தேவனை தொழுது கொண்டு, ஆமேன், எங்கள் தேவனுக்கு துதியும் மகிமையும் ஞானமும் ஸ்தோத்திரமும் கனமும் வல்லமையும் பலனும் சதா காலங்களிலும் உண்டாவதாக, ஆமேன் என்றார்கள். அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார், எங்கே இருந்து வந்தார்கள் என்று கேட்டான். அதற்கு நான், ஆண்டவனே, அது உமக்கே தெரியும் என்றேன். அப்பொழுது அவன், அவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினாலே தோய்த்து வெளுத்தவர்கள் ஆனபடியால் இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பாக இருந்து இரவும் பகலும் அவருடைய ஆலயத்திலே அவரை சேவிக்கிறார்கள். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர் இவர்களுக்குள்ளே வாசமாயிருப்பார். இவர்கள் இனி பசி அடைவதுமில்லை, இனி தாகம் அடைவதுமில்லை, வெயிலாவது உஷ்ணமாவது இவர்கள் மேல் படுவதும் இல்லை. சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றுகள் அண்டைக்கு நடத்துவார். தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்றான். தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்றான். நாளைக்கு சகோதரி 8ஆம் அதிகாரம் தொடரும் என்று சொல்லிக்கொண்டு ஒரு பாடல். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன், அப்பா உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன். ரத்தம் சிந்தி மீட்டவரே, இரக்கம் நிறைந்தவரே, ரத்தம் சிந்தி மீட்டவரே, இரக்கம் நிறைந்தவரே, ராஜா இரக்கம் நிறைந்தவரே, உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன், அப்பா உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன். உளையான சேற்றில் நின்று என்னை தூக்கி எடுத்தவரே, உளையான சேற்றில் நின்று என்னை தூக்கி எடுத்தவரே, அப்பா என்னை தூக்கி எடுத்தவரே. ஆமென். அப்படியே தகப்பனே, நாளை காலத்து கிருபைகளுக்காக மீண்டும் ஒரு முறை நன்றி செலுத்துவோம் ராஜா. எல்லோரும் உங்களது பிள்ளைகள் ராஜா, எல்லோருக்கும் ரட்சிப்பை அனுப்பி எல்லோரையும் ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. ஒவ்வொருவரையும் பேர் பேராக பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதுக்காக நன்றி செலுத்துவோம் தகப்பனே. மற்றும் தகப்பனே, இந்த பாவத்தின் கலந்து கொள்கிற அனைத்து குடும்ப உறவுகள் மற்றும் தாய் துறவுகள் எல்லோரையும் ஆசீர்வதிங்க ராஜா. தேவையை சந்திங்க ராஜா. அதுக்கான தகப்பனே, மற்றும் ஆன்மீக பாடத்தரர்களுக்கும் எங்களோட ராமன் ஐயா அவர்களை ஆசீர்வதிங்க. அவருடைய தேக சுகத்துக்கும் பலத்துக்கும் பாதுகாப்புக்கும் அவருடைய குடும்பத்தில் உள்ளவர்களுடைய பாதுகாப்புக்கு நீங்கள் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறப்பனே. பாதுகாப்பிலிருந்து வழிநடத்துங்க. நீண்ட ஆயுட்களை கொடுத்து ஆசீர்வதிங்க ராஜா. அதுக்காக நன்றி செலுத்துவோம் தகப்பனே. சோத்திரம் ராஜா. மற்றும் தகப்பனே, நீங்கள் அதிபர் கையிட்டு செய்யும் சகலவற்றையும் பாமுகத்தில் அதிபர் கையிட்டு செய்யும் சகலவற்றையும் நீங்கள் நிறைவாக நிறைவாக என்றென்றும் ஆசீர்வதித்து வளர்த்து ஜெபிக்கிறேன் தகப்பனே. அதுக்காக நன்றி செலுத்துவோம் தகப்பனே. சோத்திரம் சோத்திரம். மற்றும் உங்களது பிள்ளைகள் பிரயாண மார்க்கமாக எந்தெந்த வாகனங்களில் வழியில் சென்று கொண்டிருக்கிறார்களோ, செல்லவிருக்கின்றார்களோ, எந்தெந்த இடங்களில் வழி நடந்து போய் கொண்டிருக்கிறார்களோ, மற்றும் எந்தெந்த இடங்களில் இருக்கின்றார்களோ, எல்லா இடங்களிலும் உங்களது சமூகம் கூடவே இருந்து பாதுகாப்பாக எடுத்த ஜெபிக்கிறேன் ராஜா. ஒருவருக்கு கூட ஒரு சிறு விபத்துக்கள், பிறர் மூலம் எந்த விதமான ஒரு ஆபத்துக்களோ, இந்த பிரச்சனைகளோ, எந்த கொள்ளை நோய்களோ ஏற்படாத வண்ணம் தகப்பனே, நீங்கள் ஒவ்வொருவரையும் அணு வினாடியும் வேலி அடைத்து நீங்கள் பாதுகாப்பாக எடுத்த ஜெபிக்கிறேன் ராஜா. அப்படி நீங்கள் பார்த்து வர்றமைக்காகவும், இந்த நாள் பாதுகாப்பாக வழிநடத்திக் கொண்டிருப்பதற்காகவும், வழிநடத்த போறமைக்காகவும் இயேசு ராஜனுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி செலுத்துவோம் தகப்பனே. மற்றும் தகப்பனே, உங்களது பிள்ளைகள் தங்களது வாழ்நாட்களில் ஏதாவது தப்பு தங்க பாவங்கள் செய்திருந்தால் எல்லாவற்றையும் ஒரு விஷயம் மன்னித்து உங்களது பரிசுத்தமுள்ள கல்வாரி யுத்தத்தினால நீங்கள் ஒவ்வொருவரையும் பேர் பேராக கழுவி ஆசீர்வதிக்க வேண்டும் ஜெபிக்கிறேன் ராஜா. அப்படியே கலந்து நன்றி செலுத்துவோம் தகப்பனே. அப்படி நீங்கள் ஆசீர்வதித்தமைக்காக நன்றி செலுத்துவோம் தகப்பனே. மற்றும் அனைத்து சிறுவர்கள் சிறுமியர்களுக்கும் நிறைந்த ஞானத்தையும் அணு வினாடியும் உங்களது ஆணி பாய்ந்த கரம் அவர்களோடு கூடவே சில இருக்க வேண்டும் ஜெபிக்கிறேன் ராஜா. அதுக்காக நன்றி தகப்பனே. மற்ற எல்லோரையும் ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். நன்றி, வணக்கம் சகோதரி.
மிக மிக சிறப்பு. மிக்க மிக்க நன்றி. வணக்கம். நன்றி, வணக்கம். உங்கள் குடும்பத்திற்கும் அந்த ஆசீர்வாதம் கிடைக்க எங்களது வாழ்த்துக்களும்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நன்றி சகோதரி.
வணக்கம் ஜேம்ஸ் ஆல்சன் அண்ணா, வணக்கம். பாருங்க.
எல்லோருக்கும் நிறைந்த வணக்கம். திரையிலே இசைந்து நிற்கின்ற ராமநாத குருக்கள் ஐயா அவர்களுக்கும் இன்றைய தினத்திலே தங்களுடைய செயல்பாட்டினை செய்து சென்ற எங்களுடைய திருமதி ஜெயா நடேசன் அவர்களுக்கும் இப்பொழுது இசைந்து சென்ற பாலன் வேலுப்பிள்ளையா ஐயா அவர்களுக்கும் இசையவிருக்கின்ற ராஜினி அல்போன்ஸ் நெவிஸ் பீரிஸ் அவர்களுக்கும் இதனை நெறிப்படுத்துகின்ற தங்களுக்கும் இறை ஆட்சியின் நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாள் இறைவன் தந்த புதிய நாள். இந்த நாளிலே இறை ஆட்சியின் இறை அருள் நிறைந்திருக்க வேண்டுகின்ற வேளையிலே நாம் திருவருகை காலத்திலே இருக்கின்றோம். அதாவது 4 ஞாயிற்றுக்கிழமைகள் மெழுகுவர்த்திகள் ஏற்றப்படுகின்றன. முதல் வாரத்திலே ஆபிரகாம் உள்ளிட்ட இஸ்ரவேலருடைய குல முதுவர்களையும், இரண்டாவது மெழுகுவர்த்தி இயேசுவின் பிறப்பை முன்னறிவித்த எசாயா உள்ளிட்ட இறைவாக்கினர்களையும், மூன்றாம் வாரத்திலே இயேசுவை சுட்டிக்காட்டி அவரது வழிகளை ஆயத்தப்படுத்திய திருமுழுக்கு யோவானையும், நான்காவது வாரத்திலே இயேசுவின் தாய் மரியா, வளர்ப்பு தந்தை புனித ஜோசேப்பு ஆகியோரையும் இது நினைவுபடுத்துகின்றது. இதிலே நாம் பார்க்கும் போது இயேசுவுடைய காலம் மிகவும் சிக்கலான சிரமமான காலத்திலே யூதர்கள் ரோமியருக்கு அடிமைப்பட்டு இருந்த காலம். இயேசு கடவுள் காட்டிய மெசியாவாக இருப்பாரோ என்று எண்ணிக்கொண்டிருந்த வேளையிலே மக்களுடனான அவரது அணுகுமுறைகள் அவர்களுடைய கனவினை நொறுக்கிவிட்டன. அதாவது இறைமகன் எனப்படும் மெசியா என்னும் அரசர் துன்புறும் மக்களோடு இணைந்து துன்புற்று அவர்களுக்கு விடுதலை அளித்து அவர் அனைத்துலகிற்கும் அனைவருக்குமான அரசராக இருப்பார் என்பதையும், அவர் மீது நம்பிக்கை கொள்ளும் அனைவருக்கும் அவருடைய ஆட்சியில் இடம் உண்டு என்பதையும் அவர் தமது அர்ப்பணம் நிறைந்த பணியினாலே எடுத்து காட்டியிருக்கின்றார். யூதர்கள் இன்று வரை மெசியா வருவார் என்று இருக்கிறார்களே ஒழிய இயேசுவை அவர்கள் மெசியாவாக ஏற்றுக்கொள்ளவில்லை. நமது ஆன்மீக வாழ்வை குறித்து விழிப்பாய் இருக்க வேண்டும் என்று இயேசு கூறுகின்ற அதே வேளையில் நம்மை சுற்றி என்ன நிகழ்கின்றது என்பதையும் நாம் மிகவும் விழிப்பாய் இருக்க வேண்டும் என்பதையும், குறிப்பாக நம்மை சுற்றி இடம்பெற்று வரும் போர்கள், மோதல்கள், கலவரங்கள், இதனால் ஏற்படும் இடம்பெயர்தல், புலம்பெயர்தல், பஞ்சம், பட்டினி, வறுமை, பருவநிலை இவற்றினால் பாதிக்கப்படும் மக்கள், குத்தி கிழிக்கப்படும் நாம் வாழும் இல்லமாகிய இந்த பூமி அனைத்தையும் குறித்து நாம் விழிப்பாக இருக்க வேண்டும்.
ஏனெனில் இந்த திருவருகை காலத்திலே நாம் ஒருவர் ஒருவருக்காகவும் அனைத்துலக மக்களுக்காகவும் இறைவேண்டல் செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எனவே எமது விழிப்புணர்வு என்பது நம்மையும் நமது குடும்பங்களையும் கடந்து சென்று எல்லை தாண்டி பயணிக்கட்டும். புதிதாக உண்பதிலும் உடுத்துவதிலும் வீடு கட்டுவதிலும் வாகனங்களை வாங்குவதிலும் கைபேசிகளை பயன்படுத்துவதிலும் சொத்த பத்துக்கள் வாங்கி சேர்ப்பதிலும் நாம் காட்டுகின்ற விழிப்புணர்வை இயேசு ஆண்டவரின் பிறப்பிற்காக நம்மை தயார்படுத்துவதிலும், எனவே நம்பிக்கையோடும் விழிப்புணர்வோடும் நமது வாழ்வின் பக்கங்களை திரும்பி பார்ப்பதற்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவரை நோக்கி நம் மனங்களை திறப்போம். அப்போது அருளின் காலமான இந்த திருவருகை காலத்தில் இறைவன் வழங்கும் அருள் நம் உள்ளங்களை நிறைக்கும். இவ்வருளுக்காக நாம் மன்றாடுவோம். அன்பு நிறைந்த ஆண்டவா, அமைதியின் தூதுவனாய் என்னை பயன்படுத்தும். பகையுள்ள இடத்தில் பாசத்தையும், மனவேதனை உள்ள இடத்தில் மன்னிப்பையும், ஐயமுள்ள சூழலில் விசுவாசத்தையும், அவநம்பிக்கையுள்ள மனதில் நம்பிக்கையையும், இருள் சூழ்ந்த இடத்தில் ஒளியையும், துயரம் நிறைந்த உள்ளத்தில் மகிழ்ச்சியையும் வழங்கி எனக்கு அருள் புரியும். நான் ஆறுதல் பெறுவதை விட ஆறுதல் அளிக்கவும், பிறர் என்னை புரிந்து கொள்ள விரும்புவதை விட பிறரை புரிந்து கொள்ளவும், பிறருக்கு அன்பை அளிக்கவும் எனக்கு அருள் தாரும். இந்த வேளையிலே இன்றைய தினத்திலே பிறந்த தினத்தினை கொண்டாடுகின்றவர்கள், மகிழ்வான தினத்தினை கொண்டாடுகின்றவர்கள், என்னுடைய பிள்ளை என்னை வந்து பார்க்குமா என்று ஏங்கி நிற்கும் வயோதிப உள்ளங்கள், ஒரு தொலைபேசி அழைப்பாவது எடுக்குமா என்று ஏங்கி நிற்கின்ற உள்ளங்கள், இவர்களுக்காகவும் இன்றைய தினத்திலே இந்த தளத்திலே இறைவனின் பணி என தெரியாமல் தங்களுடைய பணிகளை செய்பவர்கள், அதாவது ஒவ்வொருவரும் செய்கின்ற சிறிய பணியினாலே இந்த தளம் வளர்கிறது. எனவே அத்தகைய பணிகளை ஆற்றுகின்றவர்கள், அத்தகைய மனோநிலை கொண்டவர்கள், இறையாட்சியின் சிந்தனைகளை எம்மோடு இசைந்து வழங்கி கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும், இதனை நெறிப்படுத்துகின்ற தங்களுக்கும் இறையாட்சியின் அருளும் ஆசியும் நிறைந்திருக்க குருக்கள் அவர்களுக்கு நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி அண்ணா. தொடர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். ராஜினி அல்போன்ஸ் அவர்கள் வணக்கம். வாங்க.
வாணி அவர்களுக்கும் அனைவருக்கும் ஐயாவுக்கும் வணக்கம்.
இறைவனின் மாண்புமிகு தாய் மாசின்றி பிறந்த நாள் மார்கழி 8ஆம் தேதி. கத்தோலிக்க திருஅவை இறைவன் படைத்த ஆண்டினை மரியா ஆண்டாக மதித்து அவ் வழிபாட்டுக்காக நாம் வாழ்வதாகும். மன்னவன் வாழ்வு வளம் பெற தம்மையே கொடுத்த அந்த விண்ணவன் ஏழை மக்களிடம், அதாவது கன்னிமரி மகனாய் எளிமையில் பிறக்க இருக்கின்றார். எனவே நாம் அவரை நினைத்து வேண்டுவோமாக. நல்லீரா அமைதீரா துன்பம் வாழ்வில் மறையும் என்று அன்பு நிலவும் மனதில் தூய்மை துலங்கும் நாளை விடிவை வழங்கும்தான் இனிமையானதா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நிறைவாக நேவிஸ் பிலிப் சார் வணக்கம். வாங்க நேவிஸ் பிலிப் சார் வணக்கம்.
ஆமா, இனிய காலை உற்சாக வணக்கம் வாணி.
உற்சா வணக்கம்.
எப்படி உற்சாகமாக மகிழ்வாக இருக்கிறீங்களா?
ஓமோ, நீங்கள்?
நாங்களும் நலமாக உற்சாகமாக இருக்கின்றோம். டேவிட்லாம் வர இல்லைன்னு நினைக்கும்.
டேவிட் அண்ணா இல்லை, அவர் வருஷம் இல்லை தான் நான் நினைக்கிறேன்.
நான் நச்சிந்தனை.
ஜனவரியில் இந்த மாதிரி வர தெரியல, பார்ப்போம்மா.
ஆமா, நேற்று நாங்க மாதாட அமலோற்பவ திருநாள்னு சொல்லி கொண்டு வசதி தான். நான் நேற்றைய நச்சிந்தனை வேற, இன்றுதான் அந்த நச்சிந்தனை வருகிறது. நான் நச்சிந்தனை பெரிதாக இருப்பதால் நான் அந்த இதை மட்டும் தருகிறேன் வாணி, சிந்தனையை தருகிறேன் என்று.
சரி சரியா.
ஆமா, அனைவருக்கும் இனிய காலை உற்சாக வணக்கங்களை கூறிக்கொண்டு அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்குவோம். என்னுடைய நச்சிந்தனை தொடர் என்று 1551 என்றும் கூறிக்கொண்டு இன்றைய இறைவார்த்தையின் சிந்தனையாக, மனிதராய் பிறந்த எவரும் கடவுளின் சொந்த பிள்ளையாக முடியுமா? இத்தகைய உறவுக்கு வாய்ப்பே இல்லை என்று நாம் சிற்றறிவுக்கு தோன்றுகின்றது. ஆனால் கடவுளின் விருப்பம் எல்லாவற்றையும் சாத்தியமாக்கும். இன்று மனிதர் பல திறமைகளை பெற்றிருக்கின்றனர். ஆனால் அவர்களின் திறமைக்கு ஓர் எல்லை உண்டு. எவ்வளவுதான் அறிவு திறன் கொண்டிருந்தாலும் மனிதரால் கூடுமான சாதனைகள் அவ்வளவுக்கு அளவுக்கு உட்பட்டவையே. ஆனால் கடவுளால் எல்லாம் கூடும். இவ்வாறு கடவுள் வல்லமை உள்ளவர் என கூறும்போது இரு அடிப்படையான உண்மைகளை வலியுறுத்துகின்றோம். முதலில் கடவுளே நம்மை உருவாக்கியவர். எனவே நாம் கடவுளின் படைப்புகள். கடவுள் நம்மை படைத்தார் என்பதால் மனிதன் ஒருபோதும் கடவுளைப் போல் வல்லமை மிக்கவராய் மாறிவிட இயலாது.
கடவுள் விரும்பினால் நம்மை மனித நிலையிலிருந்து உயர்நிலைக்கு கொண்டு செல்ல முடியும். இதையே நாம் மீட்பு என்கின்றோம். அதாவது கடவுள் நம்மீது இரக்கம் கொண்டு தம் ஒரே மகனை நமக்கு மீட்பராக அனுப்பி தம் வாழ்வின் நிறைவாக பங்கு பெற அழைக்கின்றார். இது கடவுள் ஆற்றிய அரும் செயலாகும். இயேசுவின் பிறப்பு பற்றிய பல கேள்விகள் இன்று நம் முன்னால் வைக்கப்படுகின்றது. இயேசு மனிதராக பிறந்தாரா? கடவுளாக பிறந்தாரா? இயேசுவின் தந்தை யார்? எப்படி மாதாவிடம் இருந்து பிறந்தார்? அன்னை மரியா எப்படி கருவுற முடியும்? குழந்தையை பெற்றெடுத்த பிறகும் எப்படி கன்னியாக இருக்க முடியும்? இதில் நாம் எந்த கேள்விக்கும் நிறைவான பதிலை கொடுத்துவிட முடியாது. ஆனால் விசுவாசம் என்னும் அளவுகோல் கொண்டு எல்லா கேள்விகளுக்கும் ஒரு வரியில் ஒரு வினாடியில் பதில் கூற முடியும். விசுவாசத்தின் அளவுகோல் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. தொடக்க காலத்தில் விடை காண முடியாத பலவற்றிற்கு இன்று விஞ்ஞான பூர்வமாக விடை கண்டு கொண்டு இருக்கின்றோம். இன்னும் பலவற்றை கண்டறிய முயன்று கொண்டிருக்கின்றோம். இந்த இடைப்பட்ட கால கட்டத்தில் இந்த விசுவாச அளவுகோல் தான் நமக்கு துணை. இதன் வழியாகத்தான் நமது மூதாதையர் வாழ்வு பெற்று தம் அடுத்த தலைமுறையினருக்கும் விட்டு சென்றிருக்கின்றனர். அன்னை மரியாவை விசுவாசத்தின் தாய் என்பது முழுக்க முழுக்க பொருந்தும். மரியாவின் ஆம் என்ற ஒற்றை சொல்தான் இறைவன் மனிதனாக பிறந்தது. அவர் பிறந்த விழாவைத்தான் நாம் கொண்டாட காத்திருக்கின்றோம். ஆகவே இந்த திருவருகை காலத்தில் அவரின் வரவை நாங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருப்போம் என்று கூறிக்கொண்டு, இறையாட்சி மலர வேண்டும், புது வாழ்வு புலர வேண்டும். இறையாட்சி மலர வேண்டும், புது வாழ்வு புலர வேண்டும். வார்த்தை மனுவாக இங்கு நீதி நிலைக்க வேண்டும். வார்த்தை மனுவாக இங்கு நீதி நிலைக்க வேண்டும். நிலை மாறுமா, கரம் சேருமா, வலுவாகுமா, துயர் மாறுமா? நிலை மாறுமே, கரம் சேருமே, வலுவாகுமே, துயர் மாறுமே. விண்ணும் மண்ணும் சேரும் நாட்கள் விரைவில் நாம் காண்போம். இறையாட்சி மலர வேண்டும், புது வாழ்வு புலர வேண்டும். இறையாட்சி மலர வேண்டும், புது வாழ்வு புலர வேண்டும்.
என்று வேண்டிக் கொண்டு திருமதி வாணிமோகன், உங்களுக்கும் இந்த அதிகாலை பொழுது நிலை இந்த இறை வேண்டலுரை சிந்தனையில் இணைந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ வேண்டும். நீங்கள் எடுத்துக்கொள்ளுகின்ற எல்லா முயற்சிகளும் சிறந்து சிரித்து மேம்பட்டு வந்து வளர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இன்றைய நாட்களிலே வருகின்ற எல்லா நிகழ்ச்சிகளையும் அவளோடு எதிர்பார்த்தபடி எல்லோரும் நலமாக வளமாக வாழ அன்னை மரியாவின் பாதுகாப்பு எங்கள் எல்லோருக்கும் கிடைத்து அவருடைய அரவணைப்பில் நாங்கள் மகிழ்வாக வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு கொண்டவன் தன்பாக விடைபெறுகிறேன். திருமதி வாணிமோகன் அவர்களே, நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நிறைவுக்கு வருகின்றது சிந்தனை நேரம். இணைந்த எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம்.